அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட DonaldTrump குடியேற்றத்தில் கடுமையான சீர்திருத்தங்களை கொண்டு வருவேன் என வாக்குறுதி அளித்து தேர்தலில் வெற்றி பெற்றார். அவர் பதவியேற்றவுடன் H1B விசாவில் சீர்திருத்தம் வரும் என்ற சூழலில் இந்திய கணினித்துறையே ஆட்டம் கண்டு போயுள்ளது. இதன் பின்புலம், H1B விசாவின் எதிர்காலம் ஆகியவற்றை இந்த கட்டுரையில் நாம் காணலாம். H1B visa என்பது 90களில் பில் கிளின்டன் காலத்தில் அமெரிக்க தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு உலகளாவிய அளவில் தொழிலாளிகளை தேடித்தரும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. இதன்படி ஆண்டுக்கு 85,000 H1B விசாக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டன. ஆள் பற்றாக்குறை உள்ள அமெரிக்க கம்பெனிகள் சீனா மாதிரி நாடுகளில் ஆட்களை நேர்முக தேர்வு செய்து பணிக்கு தேர்ந்தெடுப்பார்கள். அவர்கள் அதன்பின் H1B விசாவுக்கு அப்ளை செய்து விசா கிடைத்த பின் america வருவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்படும் 85,000 விசாக்களுக்கு சுமார் இருமடங்காக விண்ணப்பங்கள் குவியும். சென்ற ஆண்டு 85,000 விசாக்களுக்கு 1,75,000 பேருக்கு மேல் விண்ணப்பித்துள்ளனர். அந்த சூழலில் லாட்டரி முறை மூலம் அந்த 85,000 விசாக்களுக்கு உரியவர்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த H1B visa Facebook, Google போன்ற அமெரிக்க கம்பெனிகளுக்கும் Infosys, விப்ரோ போன்ற இந்திய கம்பெனிகளுக்கும் பெரும் உதவியாக இருந்தது. இக்கம்பெனிகளில் இந்தியாவிலிருந்து சென்ற பல தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணியாற்றினார்கள். H1B விசாக்களில் பெரும் பங்கு இந்தியருக்கே சென்றது. ஆனால் அதே சமயம் 2008 அமெரிக்க பொருளாதாரத்தில் மந்தநிலை உருவானவுடன் வெள்ளைக்காரர்களின் வேலை வெளிநாட்டவருக்கு செல்வதைக் கண்டு அமெரிக்கர்களிடையே எதிர்ப்புணர்வு எழத் துவங்கியது. H1B visa பெற குறைந்தபட்ச சம்பளம் $60,000 இருந்தால் போதும் என்ற நிலையில் அதிக சம்பளம் கொடுத்து அமெரிக்கர்களை பணிக்கு அமர்த்துவதை விட குறைந்த சம்பளத்தில் பிற நாட்டவரை பணிக்கு எடுக்கலாம் என பல நிறுவனங்கள் செயல்பட துவங்கின. பெரிய நிறுவனங்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. சென்ற ஆண்டு டிஸ்னி நிறுவனம் தன் அமெரிக்க தொழிலாளர்களை பணியை விட்டு நீக்குவதாக நோட்டீஸ் கொடுத்து அவர்களுக்கு பதில் இந்தியர்களை பணிக்கு எடுத்தது. அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேலை நீக்கம் செய்யப்பட்ட அமெரிக்க தொழிலாளர்களை பயன்படுத்திக் கொண்டது. இதனால் மிகுந்த கோபமடைந்த அமெரிக்க தொழிலாளிகள் டிஸ்னி மேல் வழக்கு தொடர்ந்ததுடன் டொனால்ட் ட்ரம்புக்கு இத்தகவலை தெரியப்படுத்தினர். ட்ரம்ப் அதன்பின் டிஸ்னியை மிக கடுமையாக சாடினார். H1B விசாவில் நடைபெறும் இத்தகைய முறைகேடுகளை நீக்கப் போவதாகவும் அவர் கூறினார். அவர் தேர்தலில் வென்றதும் இப்போது கீழ்காணும் சீர்திருத்தங்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1. லாட்டரி முறையை ஒழித்து அதிக சம்பளம் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களுக்கு விசா கொடுப்பது. இதன் மூலம் அதிக சம்பளம் பெறும் நிர்வாகி அளவிலான திறமையானவர்களுக்கு மட்டுமே விசா கிடைக்கும். இரண்டாவது, H1B visa பெற குறைந்தபட்ச ஆண்டு வருமானம் $60,000 இருப்பதை $1,30,000 உயர்த்துவது. 3. கூகுள், ஃபேஸ்புக் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே H1B விசாவை கொடுப்பது. லாட்டரி முறையை பெரிதும் நம்பியிருக்கும் இந்திய நிறுவனங்களுக்கு இது மிக பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகிறது. இந்திய கம்பெனிகளான TCS, Wipro போன்றவை கூகுள், ஃபேஸ்புக், ஆரக்கிள் போன்ற நிறுவனங்களுடன் போட்டியிட்டு அதிக சம்பளம் தர முடியாது. $1,30,000 எனும் வரைமுறை அமல்படுத்தப்பட்டால் இந்திய மென்பொருள் தொழிலாளிகளில் 100க்கும் 99% பேருக்கு விசா கிடைப்பது நின்றுவிடும். இதனால் இந்திய மென்பொருள் துறையை சேர்ந்தவர்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்ச்சி காணப்படுகிறது. இந்திய தொழிலாளிகள் பலருக்கும் அமெரிக்க கனவு பகல் கனவாகிவிடும் என்ற அச்சத்தில் மூழ்கியுள்ளனர். அதுபோக ஏற்கனவே H1B visa வாங்கி ஆண்டு கணக்கில் பணியாற்றி நிரந்தர பணியுரிமை வழங்கும் பச்சை அட்டைக்கு காத்திருக்கும் இந்திய தொழிலாளர்கள் பலரும் தம் H1B விசாவை புதுப்பிக்க நேர்கையில் அது தள்ளுபடி செய்யப்படுமா என்ற கவலையில் மூழ்கியுள்ளனர். H1B விசாவில் உள்ளே வந்தாலும் அதன் ஆயுள் 3 ஆண்டுகள்தான். அதன் பின் மீண்டும் அதை புதுப்பிக்க வேண்டும். H1B விசாவில் கணவன் வந்தால் மனைவி H4 விசாவில் வரலாம். அப்படி வந்தால் H4 விசாவில் இருக்கையில் வேலைக்கு போக முடியாது. படிக்கப் போனால் வெளிநாட்டு மாணவருக்கான அதிகபட்ச கட்டணத்தை செலுத்த வேண்டும். வீடு வாங்குவது, வரிகள் உள்ளிட்ட பலவற்றில் சிக்கல் உண்டு. எனவே இந்தியர்களின் அமெரிக்க கனவு பகல் கனவாக சாத்தியங்கள் நிறைய உள்ளது.
மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.